Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதத்திற்கு ஏற்றாற்போல் இருக்கக்கூடிய வெஜ் நெத்திலி ஃப்ரையாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதத்தில் நிறைய பேர் நம்ம வந்து வெஜிடேரியனாக இருப்போம் ஒரு மாதத்துக்கு. அந்த டைமில் நான்வெஜ்க்கு ஈக்குவலாக இந்த டேஸ்ட் நெத்திலி ஃப்ரைக்கு ஈக்குவலாக தரக்கூடிய இந்த வாழைப்பூ தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது அப்படியே வந்து நம்ம நெத்திலி கருவாடோட டேஸ்ட் இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூ எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் வந்து இந்த ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பூவுக்கு தகுந்த மாதிரி நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு காரப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதிலே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஓமம் சேர்த்துக்கலாம், செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக நம்ம பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த ஸ்பூனு அப்படி இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறணும். கட்டிகள் இல்லாமல் எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து நல்லா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறணும். நீங்கள் ஒரே தான் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா, ஒரு டம்ளர் முழுசாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக மாறிடும். அப்புறமா வந்து நீங்கள் திரும்பவும் மாவு சேர்த்து எல்லாமே சேர்த்து கிளற வேண்டிய அவசியமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறுங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இது சரியான பதத்தில் இருக்குது அப்படின்றத எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்பூனில் எடுத்து மாவில் டிப் பண்ணிவிட்டு கையில் வந்து ஒரு கோடு போட்டோன்னா இந்த கையில் போட்ட கோடு வந்து இணை சேராமல் அப்படி தனித்தனியாகவே போட்ட மாதிரியே இருக்குன்னா கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் முன்னாடியே கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டான பதத்தில் சூடாயிடுச்சு. இப்போ இந்த மாவில் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த நெத்திலி மீன், அதாவது வெஜ் நெத்திலி மீன் ஃப்ரைக்கு தேவையான அந்த வாழைப்பூவை வந்து ஒன்றொன்னா டிப் பண்ணி போட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே ரெண்டு ரெண்டு பூ மூணு பூவாக எடுத்து டிப் பண்ணி போட்டாலும் நல்லா வெந்துடும். வெந்த பின்னாடி நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இது மீடியமான ஃப்ளேமில் வச்சு, நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வேக விட்டிங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியான வெஜ் நெத்திலி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்றவங்க குழந்தைங்களுக்கு அந்த வந்த உடனே செஞ்சு கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போல சாப்பிடணும் போல் தோணுதுன்ற நேரத்துலையும் செஞ்சு சாப்பிடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம், அஞ்சு நிமிஷம் வேலை தான். அப்படி இல்லைன்னா நம்ம சாதத்திற்கு ஏதாவது தொட்டுக்கிற மாதிரியும் நம்ம இதை வந்து செஞ்சு சாப்பிடலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து நான்வெஜ்ஜுக்கு சாப்பிடணும் அப்படின்ற தோணும் போது இந்த வெஜ் நெத்திலி மீன் ஃப்ரையை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அதே டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த நெத்திலி மீன் ஃப்ரை நல்லா இருக்கும். இந்த இந்த மெத்தடில் ஒரு முறை இந்த வாழைப்பூவில் இந்த மாதிரி வெஜ் நெத்திலி மீன் ஃப்ரை வந்து செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து சொல்கிறது புரியும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.